நடிகர் vijayakanth தன்னை நேசித்த கோடிக்கணக்கான மக்களை மீளா துயரில் வாழ்த்திவிட்டு மண்ணுலகை விட்டு விடை பெற்றிருக்கிறார். அவருடைய மறைவு ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய பேரிடியாக அமைந்திருக்கிறது. கேப்டனை பற்றிய நிறைய நினைவலைகளை பிரபலங்கள் பகிர்ந்து வருகிறார்கள். அப்படி அவர் ஆரம்ப காலத்தில் கொடுத்த பேட்டி ஒன்று தற்பொழுது வைரலாகி வருகிறது. vijayakanth அந்த பேட்டியில் தன்னுடன் நடிக்க மறுத்த நடிகைகளை பற்றி பேசியிருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் மக்கள் கேப்டனை ஹீரோவாக ஏற்றுக்கொண்டாலும் அவருடன் நடிப்பதற்கு கதாநாயகிகள் ஒத்துக்கொள்ளவே இல்லையாம். கதை பிடித்து சம்பளம் ஓகே ஆன பின்பு ஹீரோ vijayakanth தான் என தெரிந்தால் உடனே ஐயையோ அந்த படத்தில் நான் நடிக்கவே மாட்டேன் என்று சொல்லிவிடுவார்களாம். ஒரு முறை நடிகை ஸ்ரீபிரியாவுடன் vijayakanth ஒரு படத்தில் நடிப்பதாக இருந்திருக்கிறது. படக்குழு மொத்தமும் ஊட்டிக்கு சென்ற பின்பு ஸ்ரீபிரியா மட்டும் வரவே இல்லை. காரணம் கேட்டு கேப்டன் அதிர்ந்து போயிருக்கிறார். vijayakanth நான் நடிக்க மாட்டேன் என்று சொல்லி ஸ்ரீபிரியா பாதியிலேயே அந்த படத்திலிருந்து விலகியிருக்கிறார். நடிகைகள் radhika, Sridevi, saritha, ambika, radha ஆகியோர் கூட vijayakanth நடிக்க முதலில் ஒத்துக்கொள்ளாதவர்கள். இதில் sarithaவுக்கு vijayakanth நடிக்க பிடிக்கவில்லை என எப்படி கேப்டனிடம் சொல்லப்பட்டதோ அதே போன்று sarithaவிடம் vijayakanth உங்களுடன் நடிப்பதற்கு மறுத்துவிட்டார் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த குழப்பத்தை தீர்ப்பதற்கு vijayakanth saritha வீட்டிற்கே நேரடியாக சென்று உண்மையை சொல்லியிருக்கிறார். உண்மையில் இந்த நடிகைகள் எல்லாம் vijayakanth நடிக்க மறுத்ததற்கு பின்னணியில் மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி நடந்திருக்கிறது. அவர்கள் நடிப்பதற்கு ஓகே சொன்னாலும் ஐயோ vijayakanth படம் பண்ணாதீர்கள், உங்கள் கெரியரே முடிந்துவிடும், பெரிய ஹீரோக்களுடன் படம் பண்ண அதன் பிறகு வாய்ப்பு கிடைக்காது எந்த நடிகைகள் மிரட்டப்பட்டதாக கேப்டன் சொல்லியிருக்கிறார். அதே போன்று vijayakanth ஒரு படத்தில் புக் செய்து நான்கு நாட்கள் ஷூட்டிங் நடத்திவிட்டு அதை அப்படியே நிறுத்தி விடுவார்களாம். vijayakanthிற்கு நடிக்க வரவில்லை, அதனால் தான் அந்த படம் கைவிடப்பட்டது என்று சொல்வதற்காக தான் இந்த நாடகம் கூட நடந்திருக்கிறது. எப்படியாவது கேப்டனை சினிமாவிலிருந்து தூக்கி எறிய வேண்டும் என மிகப்பெரிய அரசியல் கோலிவுட்டில் நடந்திருக்கிறது.